எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா.
வணக்கம் அம்மா.
பள்ளிக்கு எப்படி வந்திருக்கிறீங்க இன்னைக்கு? சந்தோஷமா வந்திருக்கீங்களா? ஹவுஸ் ட்ரெஸ்ல வந்திருக்கீங்களா? சூப்பர், பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறீங்க எல்லாருமே. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு அம்மா உங்களுக்கு புதுசா சில பொருட்களை காமிக்க போறேன். உங்களுக்கு பிடித்த நண்பர்கள் கூட அதுல இருக்கிறாங்க. பார்க்கலாமா அந்த பொருட்களை?
பார்க்கலாம் அம்மா.
பார்க்கலாம்னா முதல்ல நீங்க கண்ணை மூடணும். எல்லாரும் கண்ணை மூடிட்டீங்களா?
மூடிட்டோம் அம்மா.
ஆ, இப்போ உங்களுக்கு பிடித்த ஒரு நண்பரை காமிக்க போறேன். பார்க்கலாமா?
பார்க்கலாம் அம்மா.
இப்ப பாருங்க, எல்லாரும் கண்ணை திறங்க. அம்மா என்ன வச்சிருக்கிறேன்னு பாருங்க கையில. இது என்னன்னு தெரியுதா?
குருவி.
ஆ, பறவை, குருவி. என்ன வச்சிருக்கிற?
குருவி.
குருவி. அழகா சொன்ன தம்பி. ஆ, எனக்கே குருவி என்னோட நண்பன். உங்களுக்கு நண்பனா இல்லையா?
நண்பர் அம்மா.
ஆ, குருவி எப்படி சத்தம் போடும்? கீச் கீச்னு. குருவி எல்லாரும் பாத்திருக்கீங்களா? நம்ம ஸ்கூல்ல கூட நிறைய குருவிங்க இருக்கும், பாத்திருக்கீங்களா? இப்ப இந்த குருவி நம்ம வகுப்பறைக்கு வந்திருக்கிறாங்க. குருவி நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கிறாங்க மிஸ்.
ஆ, குழந்தைகளா, இப்ப அம்மா உங்களுக்கு இன்னொரு பொருளை காமிக்க போறேன், பார்க்கலாமா?
பார்க்கலாம் அம்மா.
அதுக்கு முதல்ல நீங்க கண்ணை மூடணும். ஆ, இப்ப கண்ணை திறங்க. அம்மா ஒரு புதுசா ஒரு பொருள் வச்சிருக்கிறேன் பாருங்க.
சார்.
ஆ, மீன். என்ன மீன்? சுறா மீன்.
சுறாமீன்.
Super, very good. என்ன மீன்?
சுறாமீன்.
சுறா மீன் உங்களை பார்க்க வந்திருக்கிறாங்க பாருங்க. சுறா மீன் அழகா இருக்காங்களா?
அழகா இருக்கிறாங்க.
ஆ, நீங்களும் ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்றாங்க. இவங்க யாரு?
சுறா.
சுறா. அவங்களும் நம்ம வகுப்பறைக்கு வந்திருக்கிறாங்க. அடுத்து அம்மா இன்னொரு பொருளை காமிக்க போறேன். என்ன பொருள்னு யோசிக்கிறீங்களா? அத கண்ணை மூடிட்டே யோசிங்க. இப்ப கண்ணை திறந்து பார்க்கலாமா?
புழு.
சரியா சொன்னீங்க. என்னது?
புழு.
புழு. புழு பிடிக்குமா உங்க எல்லாருக்கும்? ஏய், புழு பிடிக்குமா?
பிடிக்காது.
பிடிக்காதா? புழு எங்கெல்லாம் பாத்திருக்கீங்க நீங்க?
மண்ணுல. மண்ணுல.
இலையில பாத்திருக்கீங்களா? இப்ப பாருங்க, புழு வந்துட்டாங்களா? அவங்களே நம்ம வகுப்பறையில வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம்.
சொல்லுங்க, வர சொல்லட்டுமா?
வச்சுக்கலாம்.
குழந்தைகளா, இப்ப அடுத்த அம்மா இன்னொரு பொருளை உங்களுக்கு காமிக்க போறேன். அதுக்கு என்ன பண்ணணும் நீங்க எல்லாரும்? இப்ப அம்மா ஒரு பொருள் காமிக்கிறேன் பாருங்க. என்ன பொருள் இது?
முறுக்கு.
முறுக்கு எல்லாருக்கும் பிடிக்குமா?
பிடிக்கும் அம்மா.
ஆ, முறுக்கு சாப்பிடும்போது ஒரு சத்தம் வரும். என்ன சத்தம்?
கரு கரு
கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு சத்தம் வருமா?
வரும் அம்மா.
யாருக்கெல்லாம் வராது? வராதாடா செல்லம், பல்லு இல்லையா உனக்கு? ஆ, இருக்குல்ல. அப்ப கடிக்கும் போது கண்டிப்பா என்ன சத்தம் வரும்? ஆ, கருக்கு முறுக்குன்னு சத்தம் வருமா? பாத்துருக்கீங்களா முறுக்கு செய்யறத? ஆ, எங்க செய்வாங்க? கடையில செஞ்சு பாத்திருக்கீங்களா? ஆ, வீட்டுல கூட. அருமை, வீட்டுல கூட செய்வாங்க.
செய்வாங்க.
யார் செய்வா வீட்டுல?
அம்மா அப்பா.
அருமை. குழந்தைகளா, இப்ப அம்மா உங்களுக்கு இன்னொரு பொருளை காமிக்க போறேன், பாக்கலாமா? ஆ, அதுக்கு முதல்ல நீங்க என்ன பண்ணணும்? ஆ, இப்ப பாருங்க, இது இது என்னது? கர்ச்சிஃபா?
டவல்.
டவலா? ஆ, அருமையா சொல்றீங்களே. தமிழ்ல சொல்லுங்க பாப்பா, இதோட பேர் என்ன?
துண்டு.
ஆ, அவர் அருமையா சொன்னாங்க பாருங்க, காமேஷ். அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமா? ஆ, அருமையா சொன்னடா தம்பி. இதோட பேர் என்னது?
துண்டு.
துண்டு. நீங்க தினமும் பயன்படுத்துவீங்க இல்லையா? எப்பெல்லாம் பயன்படுத்துவீங்க?
சாப்பிட முடியும்.
ஆ, சாப்பிடும் போது, ஆ, இருமும் போது, கோல்ட் ஆகும் போது. அருமை அருமை.
பயன்படுத்தணும்.
எல்லாரும் கண்ணை மூடிட்டீங்களா?
மூடிட்டோம் அம்மா.
ஆ, இப்ப அம்மா ஒரு பொருள் காமிக்கிற பாருங்க. இது என்னது? இது
எலும்பு.
எலும்பா? தெரியுதா எலும்பு மாதிரி? அம்மா நல்லாதான் வரைஞ்சிருக்கனா? ஆ, எலும்பு மாதிரி தெரியுதா இல்லையா?
தெரியுதா அம்மா?
ஆ, இந்த எலும்பு எங்க பாத்துருக்கீங்க? எங்க இருக்கு எலும்பு?
டான்ஸ்.
நாய்கிட்ட இருக்கா? ஆ, அருமை. ஆ, கோழி. ஆ, அருமை அருமை. வேற எங்கெல்லாம் எலும்பு இருக்கு?
சயின்ஸ் லேப்ல.
ஓ, நம்ம அறிவியல் ஆய்வகத்துல எலும்பு பாத்திருக்கீங்களா? ஆ, அருமை அருமை.
மிஸ் நம்ம
இப்ப ஆ, அருமையா சொன்னா பாருங்க, அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமே. அருமை அருமை. எலும்பு யாருக்குள்ளயும் இருக்கு?
நமக்குள்ள
தொட்டு பாருங்க, உள்ள எலும்பு இருக்குது, உணர முடியுதா? இருக்கா இல்லையா? ஆஹ், இப்ப அம்மா நிக்கிறேன்னா எதனாலதான் நிக்க முடியுது?
இருக்குது அம்மா. எலும்பால
ஆஹ், எலும்பு இருக்கனால தானே நிக்க முடியுது. இப்ப கால்ல அம்மாவுக்கு எலும்பே இல்லைன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவேன்?
நிக்க முடியாது.
அப்படியே உட்கார்ந்து எதா இருப்பேன். எந்திரிச்சு நிக்க முடியுமா? ஆஹ், நீங்க இப்ப நிமிர்ந்து உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா?
முடியாதம்மா.
ஆஹ், பின்னாடி தொட்டு பாருங்க, முதுகுல என்ன இருக்கு?
எலும்பு இருக்கு.
இருக்கா? யாருக்கெல்லாம் இல்ல? எல்லாருக்கும் இருக்கா? அப்ப அந்த எலும்பு இருக்கிறதுனாலதான் நம்மளால என்ன பண்ண முடியுது? நிமிர்ந்து நேரா உட்கார முடியுது.
முடியுது.
அப்ப எலும்பு எங்க இருக்கு?
நம்ம உடம்புக்குள்ள.
நமக்குள்ளேயும் இருக்கு. அருமை அருமை. குழந்தைகளா, இப்ப அம்மா புதுசா சூப்பரான ஒரு பொருளை காமிக்க போறேன். இதுதான் உங்களுக்கு காமிக்கக்கூடிய கடைசி பொருள். பார்க்கலாமா?
பார்க்கலாம் அம்மா.
ஆ, உடனே கண்ணை மூடுங்க. இப்ப கண்ணை தரங்க. பாருங்களேன், எதுவுமே இல்லையா? இதுல ஒரு பொருள் இருக்குதே. இதுல ஒரு பொருள் கைதான் இருக்கா?
கை
இல்ல, இதுல ஒரு பொருள் இருக்கு, தெரியுதா? எதுவுமே இல்ல இல்லையா?
இல்ல
ஆனா அம்மா உங்களுக்கு ஒரு பொருளை காமிக்கணும்னு நினைச்சேன், நுங்கு காமிக்கணும்னு நினைச்சேன். அதுக்காக நானும் எல்லா கடையும் போய் பார்த்தேனா, நுங்கு கடையே இல்லடா சொல்லலாம்.
இல்ல.
நுங்கு பிடிக்குங்களா அவங்க எல்லாருக்கும்?
பிடிக்கும் அம்மா.
நுங்கு எப்படி இருக்கும்?
வள வளன்னு இருக்கும்.
ரவுண்டா இருக்கும். என்ன கலர்ல இருக்கும்?
வெள்ளை கலர்.
ஆ, வெளியில பார்த்தா என்ன கலர்ல இருக்கும்? ஆ, கருப்பு வண்ணத்துல இருக்கும். உள்ள என்ன வண்ணத்துல இருக்கும்?
வெள்ளை கலர்.
ஆ, வெள்ளை. ஆ, நொங்கு சில பேர் இப்படி கையில கூட எடுத்து இப்படி வச்சு சாப்பிடுவாங்க, பாத்திருக்கீங்களா? ஆ, ரொம்ப சுவையா இருக்கும். ஓகேங்களா? அப்ப நுங்கு நுங்கு வந்து இனிமே வந்துரும் இப்ப, சரிங்களா? குழந்தைகளே, அம்மா இன்னொரு பொருளோட பேரை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். சாப்பாட்டினுடைய பொது பேர் இன்னொரு பேர் இருக்குது, உணவு.
உணவு.
அருமையா சொன்னீங்க.
உணவு.
என்னது?
உணவு.
உணவு. அந்த உணவு நம்ம காலையில சாப்பிடுறோம், இப்ப மதியமும் சாப்பிட போறோம், நைட்டும் என்ன பண்றோம்?
சாப்பிடுறோம். சாப்பிட போறோம்.
சாப்பிடுறோம். ஆஹ், எந்த உணவெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்? கேரட் சாதம், அருமை.
கீரை.
கீரை சாதம். ஆஹ், பாத்தீங்களா இவங்க எப்படி சொல்றாங்க பாருங்க, நம்ம உடலுக்கு ஆரோக்கியமான உணவை சொல்றாங்க இல்லையா? அருமை அருமை. Chicken rice, okay. ஆ சரி, இப்போ ஆ சாப்பாட்டுடைய பொது பெயர் என்ன பார்த்தோம்? உணவுன்னு பார்த்தோம் இல்லையா?
உணவு.
இப்ப நம்ம நிறைய பொருளோட பேர் பார்த்தோம் இல்லையா? அந்த பேர்லாம் ஒரு தடவை சொல்லிடலாமா? சொல்லலாமா? ஆ, எதோட பேர் பார்த்தோம் சொல்லுங்க.
குருவி, சுறா, புழு, முறுக்கு, துண்டு, எலும்பு,
குருவி, சுறா, புழு, முறுக்கு, எலும்பு, துண்டு. ஆ, இங்க இல்லாத பொருளோட பேர் ரெண்டு பார்த்தோம். அது என்னென்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
நொங்கு.
ஆ, அருமை. நுங்கு, ஆ, உணவு. சிறப்பு. குழந்தைகளே, இப்ப நம்ம நிறைய பொருட்களை பார்த்தோம் இல்லையா? அதை பத்தி படிக்க போறோம் இல்லையா? இப்ப முதல்ல நம்ம பார்த்த பொருளோட பேரை கரும்பலகையில நம்ம ஒட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம ஒண்ணு ஒண்ணா அதை படிச்சு பார்க்கலாமா? குழந்தைகளே, இப்ப நம்ம பொருள் எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அதோட பேர் எல்லாத்தையும் அம்மா இங்க ஒட்டியிருக்கேன் பாருங்க. இப்ப இதுல ஒரு ஒரு பேரா அம்மா சொல்லித்தரேன், படிக்கலாமா? சொல்லுங்க பாப்போம்.
குழந்தைகளா, இப்ப நம்ம எல்லா சொற்களும் படிச்சோம் இல்லையா? அந்த சொற்களை திரும்ப ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாமா? ஆ, சொல்லுங்க பாப்போம்.
குருவி.
குருவி. குருவி.
குருவி.
ஆ, சொல்லுங்க.
சுறா.
அதுக்கு அடுத்தது ஆ, அருமையா சொன்னீங்க.
உணவு.
இப்ப இந்த சொற்கள் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? இப்ப இந்த சொற்களை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடலாமா? சரி வாங்க, அந்த விளையாட்டுக்கு போகலாம். அந்த விளையாட்டு எப்படி விளையாடணும் அம்மா சொல்றேன், கவனிக்கிறீங்களா?
கவனிக்கிறோம் அம்மா.
ஆ, இப்ப பாத்தீங்கன்னா அம்மா இந்த துண்டு சீட்ல நம்ம படிச்ச சொற்களை எழுதி வச்சிருக்கிறேன். எழுதி சுருட்டி வச்சிருக்கேன். வெளியில தெரியல இல்லையா? ரெண்டு குழுவா இப்ப உங்களை பிரிக்க போறேன். ஒவ்வொரு குழுவுல இருந்து ஒருத்தவங்க வந்து இந்த ஒரு துண்டு சீட்டை எடுத்து இப்படி பிரிக்கணும். பிரிச்சு இதுல இருக்கக்கூடிய சொற்களை என்ன பண்ணணும்? எழுத்து கூட்டி படிக்கணும். சரிங்களா? கூருவின்னு எழுத்து கூட்டி படிச்சுட்டு இந்த சொல்லுக்குரிய எழுத்துக்கள் இங்க எங்க இருக்கு அப்படின்னு நீங்க தேடி பார்க்கணும். சரிங்களா? இந்த சொல்லிற்குரிய எழுத்துக்கள் இங்க எங்க இருக்குன்னு சொல்லிட்டு தேடி பார்த்து இந்த முதல் எழுத்து கூ எங்க இருக்கு?
தேடி பார்க்கணும்.
கூ.
அதோ
ஆ, இப்ப இந்த கூல நீங்க என்ன பண்ணணும்? வட்டம் போடணும். சரிங்களா? அதே மாதிரி ரூ எங்க இருக்குன்னு பார்த்து ரூவுக்கு நேரா தேடணும். தேடினா ஆ, அருமையா சொன்னீங்க. இந்த ரூவுக்கு என்ன பண்ணணும்? வட்டம் போடணும்.
வட்டம் போடணும்.
அதே மாதிரி வி எங்க இருக்குன்னு பார்த்து கீழே இருக்கு. ஆ, இந்த வீக்கு நேரா என்ன பண்ணணும்? வட்டம் போடணும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வட்டம் போட்டீங்க இல்லையா, அந்த எழுத்துக்கள் எல்லாத்தையும் சேர்த்து இங்க என்ன பண்ணணும்? சொல்லிக்கிட்டே எழுதணும். சரிங்களா? சொல்லிக்கிட்டே என்ன பண்ணணும்? எழுதணும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் இருக்கீங்க பாத்தீங்களா, கௌதம்ல இருந்து இந்த சைடு எல்லாரும் இருக்கீங்கல்ல, நீங்க எல்லாரும் முதல் குழு. ஓகேங்களா? ஆ, அடுத்து தீபிகால இருந்து இருக்கிற இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாரும் இரண்டாவது குழு. விளையாட ஆரம்பிக்கலாமா? தயாரா இருக்கீங்களா? ஆ, சொல்லுங்க பாப்போம், தயாரா இருக்கோம்னு சொல்லுங்க. ஆ, இப்ப நம்ம விளையாட்ட ஆரம்பிக்கலாம். செல்லக்குட்டீஸ், இப்ப ஃபர்ஸ்ட் குழுல இருந்து யார் வந்து விளையாட போறீங்க? நீங்க எல்லாருமே வர போறீங்களா? ஒரு ஒரு ஆளா விளையாடலாமா? யோகப்பிரியா, இப்போ ஒரு சீட் எடுங்க. நீங்க உங்க நண்பர்களுக்கு காமிங்க. ஆ, இப்ப நீங்க படிச்சு காமிங்க அத.
சு ரா சுறா.
அருமையா படிச்சீங்க. இப்ப இந்த எழுத்து அங்க எங்க இருக்குன்னு பாக்குறீங்களா? இந்தாங்க, பார்த்து வட்டம் போடுங்க. சொல்லிக்கிட்டே வட்டம் போடுங்க.
சு ரா.
சிறப்பு, அருமையா போட்டாங்க இல்லையா?
சுறா.
அவங்களுக்கு ஒரு கரவொலி எழுப்பிடுவோம். நீங்க அங்க எழுதணும். இப்ப என்ன வட்டம் போட்டீங்களோ அந்த சொல்ல அங்க எழுதுங்க. சொல்லிக்கிட்டே எழுதுங்க.
சு
நீங்களும் திரும்ப சொல்லலாமே.
ரா. சுறா.
சூரா. அருமையா எழுதுனாங்க இல்லையா? அப்ப முதல் குழுவுக்கு ஒரு புள்ளி கொடுத்துடலாமா? ஆ ஆ செல்லக்குட்டீஸ், இப்ப இரண்டாவது குழுவுல இருந்து யார் வர போறீங்க? ஆ இத்தனை பேர் வரலாம், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்போம். இப்ப கிருஷ்ணா வாங்க, எடுங்க ஒரு சீட் எடுங்க. எடுத்து உங்க நண்பர்கள்ட்ட காமிங்க அப்படியே. ஆ இப்ப நீங்க அதை படிங்க.
குருவி.
ஆ அருமையா படிச்சீங்க. இப்ப அதை வட்டம் போட்டுருங்க. சொல்லிக்கிட்டே வட்டம் போடுங்க. சத்தமா சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் கேட்கணும் இல்லையா? ஆ அருமையா பண்ணீங்க. அதை அப்படியே எழுதிருங்க. ஆ அருமையா எழுதுனாங்க இல்லையா? இவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சிடலாமா? ஒரு கரவொலி எழுப்புங்க. சூப்பர் அழகி. ஆ செல்லக்குட்டீஸ், இப்ப இரண்டாவது குழு அருமையா எழுதுனாங்க இல்லையா? அவங்களுக்கும் ஒரு மதிப்பெண் போட்டுடலாம். இப்ப அடுத்த வாய்ப்பு யாருக்கு வருது? முதல் குழுவுக்கு வருது. யார் வர்றீங்க? வாங்க ஜஃபீரா வாங்க, வந்து ஒரு சீட் எடுங்க. ஆ அப்படியே உங்க நண்பர்கள்ட்ட காமிங்க. இப்ப படிங்க நீங்க.
து இ உண்டு.
ஆ அருமையா படிச்சீங்க. இந்தாங்க இப்ப வட்டம் போட்டுருங்க. ம், எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சி வட்டம் போடுங்க. முதல் எழுத்து எங்க இருக்கு? தேடுங்க தேடுங்க.
து
அருமை, சூப்பரா பண்றீங்க.
இ
ஆ அடுத்த எழுத்து எங்க இருக்கு?
டு.
சிறப்பு, அதை அப்படியே எழுதிருங்க அங்க.
து இ டு.
ஆ புள்ளி ஒழுங்கா வைங்க. ஆ அருமையா எழுதுனாங்க இல்லையா? ஆ சிறப்பு. முதல் குழுவுக்கு இன்னொரு மதிப்பெண் கொடுத்துடலாமா? இரண்டாவது குழுவுல இருந்து வாங்க, எடுங்க ஒரு சீட் எடுங்க, டக்குன்னு எடுங்க.
செல்லக்குட்டீஸ், ரெண்டு குழுக்களும் மிக சிறப்பா பண்ணுங்க, ரொம்ப அழகா பண்ணுங்க. நம்மள நம்மளே பாராட்டிக்கலாமா? ஒரு பெரிய கரவொலி எழுப்பலாமே. நன்றி.
காணொலியில குழந்தைகளுக்கு தங்களை அறிமுகப்படுத்திக்கிறதுக்காக குருவி, சுறா, புழு, எலும்பு, முறுக்கு, துண்டு என்ன எழுத்தும் வகுப்பறையை தேடி வந்ததை பார்த்தோம் இல்லையா? அது மட்டும் இல்லாம கரும்பலகையில சொல்லட்டைய ஒட்டி சொல்லை சொல்லி காட்டி சொல்ல வைத்து சொல்லுக்கான எழுத்துக்களை சொல்லி சொல்லை இணைத்து படித்து காட்டி மீண்டும் சொற்களை சொல்லி காட்டி இரு குழுவாக பிரித்து எழுத்துக்களை வட்டமிட்டு கண்டுபிடித்து சொற்களை எழுத்த சொல்லி எழுத வைத்து விளையாட்டாகவே சொல்லையும் எழுத்தையும் கற்றுக்கொள்ள இந்த செயல்பாடு உதவியதை நாம பார்த்தோம் இல்லையா? இதே மாதிரி நம் வகுப்பறை குழந்தைகளுக்கும் வட்டமிட்டு கண்டுபிடி செயல்பாட்டை செய்ய வைத்து சொல்லையும் எழுத்தையும் கற்பித்து வலுவூட்டி கற்றல் செயல்பாட்டை இனிமையாக்கலாமே.